சமுத்ரஸ்ரீ, தீக்ஷிகா, இப்போ உங்கள் கையில் ரெண்டு கையிலையும் பாக்ஸ் இருக்குது, தலையில் ஒரு பாக்ஸ் இருக்குது, சரியா? நீங்கள் அதை கீழே விழாமல் பேலன்ஸ் பண்ணி அப்படியே நடந்து வரணும், ஓகேவா? ரெடி, வாங்க. சேர் இருக்கிற வரைக்கும் வாங்க பார்க்கலாம். வெரி குட், ரெண்டு பேருமே பாக்ஸ் கீழே விழாமல் வந்துட்டாங்க. வெரி குட், சூப்பர். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். இளையா, யாசிக் ரெடி வாங்க. இளையா வாங்க, யாசிக் அங்கே இருங்க. இளையா வாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க இளையாவுக்கு. தவனிதா, நெஸ்தா ரெடி வாங்க. வேகமா வாங்க நெஸ்தா, வாங்க வேகமா, கீழே விழாது, வாங்க வேகமா. தவனிதா வாங்க, ஃபாஸ்டா வாங்க, இன்னும் வேகமா நடந்து வாங்க. தவனிதா வாங்க ஃபாஸ்டா. வெரி குட், சூப்பர், வாங்க. நெஸ்தா வாங்க, வேகமா வாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நெஸ்தாக்கும் தவனிதாவுக்கும்.